அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 481 அதிகரிப்பு. 345 பேர் காணாமல் போயுள்ளனர். 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்தியா விஜயம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நடத்தப்படவுள்ளது. இன்று மாலை 6 மணிக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக சபாநாயகர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இதனிடையே நிதியமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் விவாதம் நடத்தப்பட உள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முப்படையினர், போலீசார், அனர்த்த நிவாரண சேவை குழுக்கள் மற்றும் தன்னார்வமாக முன்வந்த குழுக்கள், அதேபோன்று இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தினர் மற்றும் நிவாரண சேவை குழுக்களின் பங்களிப்புடன் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீதிகள், மின்சாரம் மற்றும் நீர்வளங்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்காகவும் மக்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காகவும் அவர்கள் இரவு பகல் பாராது நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 481 அதிகரித்துள்ளது. மேலும் 345 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிக்கையிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 5,09,680 குடும்பங்களைச் சேர்ந்த 18,14,534 பேர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1,71,492 பேர் நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள 1236 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அனர்த்த நிலைமையினால் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான 1160 சிறு குளங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளன. இவற்றில் 125 சிறு குளங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்பிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். 747 சிறு குளங்களுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அனுராதபுரம், வவுனியா மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள சிறு குளங்களுக்கே அதிகளவான சேதங்கள் பதிவாகியுள்ளன. இந்த குளங்களுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றை புனர் நிர்மாணம் செய்வதற்கான விரிவான வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்கான நிதி ஒதுக்கீடும் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் 15,958 குளங்கள் தற்போது பராமரிக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் இடம்பெயர்ந்த மற்றும் கிராமங்களில் வசிப்போரின் சுகாதார நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக நடமாடும் குழுக்களை ஈடுபடுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த குழுக்களினூடாக தொற்றா நோய்களின் தாக்கத்துக்கு உள்ளாகும் மக்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்காக மருத்துவ சேவைகளை வழங்க தன்னார்வமாக முன்வந்துள்ள வைத்தியர்களின் பங்கேற்புடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்காக பொருத்தமான இடங்களை பெற்றுக்கொள்ள மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகள் அனைத்து பொது சுகாதார பரிசோதகர்களிடமும் காணப்படுவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை நிர்கதியான மக்களிடம் கையளிக்கும் நடவடிக்கை நீர், தரை மற்றும் வான்வழியாக தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றது. முப்படையினர், போலீசார், நிவாரண சேவை குழுக்கள் மற்றும் தன்னார்வமாக முன்வந்த பெருமளவானோரின் உதவியுடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அனர்த்த நிலைமை ஆரம்பமாகி 24 மணித்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னரே பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்த பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அத்தியாவசியமான பொருட்களை பகிர்ந்தளிக்க சக்தி சிரச நிவாரண யாத்திரை நடவடிக்கை எடுத்திருந்தது. இன்றைய தினம் பன்னல, மடூல் சீமை உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் ஊடாக உலர் உணவுப் பொருட்களை வழங்க நாம் தயாராக உள்ளோம். நேற்றைய தினமும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றிருந்தது. இலங்கை விமானப்படை, சர்வோதய அமைப்பு, இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் என்பன சக்தி சிரச நிவாரண யாத்திரையுடன் இம்முறை இணைந்துள்ளன. ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் கண்காணிப்பில் இலங்கை ராணுவமும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு பங்களிப்பு வழங்குகின்றது. கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையகம் திபானம கலையகம், கண்டி சிட்டி சென்டரின் முதலாம் மாடியிலும் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். இதனிடையே மற்றொரு நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு மையம் காலி ககந்துவத்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்காக பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின்மீன் மற்றும் சுகாதார பொருட்களை எம்மிடம் நீங்கள் கையளிக்கலாம். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு நுவரெலியா கந்தப்பளை ஆலய மண்டபத்தில் தற்காலிகமாக தங்கியுள்ள கொன்கோடியா எஸ்கடேல் தோட்ட மக்களை பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் நேற்று சந்தித்தார். நேற்று காலை கொன்கோடியா எஸ்கலேட் தோட்டத்துக்கு சென்ற பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கொன்கோடியா தோட்டத்தில் மண்சரிவு அனர்த்தம் ஏற்பட்ட பகுதியையும் பார்வையிட்டார்.
இந்த மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் தற்பொழுது சில நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வரோம். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை பெற்றுக் கொடுப்பது தான் முதல் கட்ட வேலையாக இருக்கிறது. இன்று முழு நாடுமே அனர்த்தத்தால் முகங்கொடுத்து இன்று மிக பேரழிவுக்கு உட்பட்டிருக்கிறது. இன்று சிலர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த அனர்த்த அரசியலை செய்கிறார்கள். இறந்து கிடக்கின்ற உடல்கள் மீது ஏறி அவர்கள் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கண்டிக்கு சென்றிருக்கிறார்கள் எதிர்க்கட்சி. ஒரு காலத்திலே நாகப்பாம்பை காட்டி நாட்டிலே இனவாதத்தை பரப்பிய அந்த நபரோடு மலையகத்திலே வாக்குகளை பெற்றுச் சென்ற ஒரு அரசியல்வாதியும் கிழக்கிலே வாக்குகளை பெற்றுச் சென்ற இன்னொரு அரசியல்வாதியும் இந்த இனவாதிகளோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். கோவிட் கால பகுதியிலே முஸ்லிம் மக்களுடைய ஜனாசாக்களை எரிப்பதற்கு துணையாக இருந்தவர்களுடன் அதே முஸ்லிம் மக்களுடைய தலைவர்கள் அவர்களோடு கை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், வெக்கம் மானம் இல்லாத அரசியலை நீங்கள் செய்யாதீர்கள். இதை பயன்படுத்தி தயவு செய்து உங்கள் அரசியலை நீங்கள் நிறுத்திவிடுங்கள். அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்தியா விஜயம். ஆயுத ஏற்றுமதி தொடர்பான கட்டுப்பாடுகளை தளர்த்த சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் அனுமதி. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. இவை தொடர்பான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த.
एरिया से दो दोस्तों की एक तरीके से मुलाकात और ये।
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் 27 மணித்தியால உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய தலைநகர் புதுடெல்லியை நேற்று சென்றடைந்தார். நேற்று மாலை 6:35 அளவில் டெல்லியை வந்தடைந்த ரஷ்ய ஜனாதிபதியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி கட்டியணைத்து வரவேற்றார். விமான நிலையத்தில் புட்டினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. புதுடெல்லியில் நடைபெறும் 23வது இந்திய ரஷ்ய உச்சிமாநாட்டில் அவர் பங்கேற்கின்றமை விசேட அம்சமாகும். நேற்றிரவு பிரதமர் நரேந்திர மோடியின் பிரத்யேக இரவு நேர விருந்துபசாரத்திலும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கலந்து கொண்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடம் ஜூலை மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது விடுத்த அழைப்பினை ஏற்று ரஷ்ய ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைந்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதிக்கு ராஷ்டிரபதி பவனில் இன்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட உள்ளதுடன் ராஜ்கட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்துக்கு சென்று அவர் மரியாதை செலுத்தவுள்ளார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி இந்தியாவை தளமாக கொண்டு செயற்படவுள்ள ரஷ்ய அரசு ஊடகத்தையும் அங்குரார்ப்பணம் செய்யவுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு கவசம் முக்கிய பங்காற்றிய நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியுடன் இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Known for the Alps, neutrality, and weapons.
ஆயுத ஏற்றுமதி தொடர்பான கட்டுப்பாடுகளை தளர்த்த சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு ஆயுத உற்பத்தி துறையை ஆதரிப்பதை நோக்காக கொண்ட ஒரு நடவடிக்கையாக ஆயுத ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்த இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாக எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனங்கள் 25 மேற்குலக நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதி கிடைத்துள்ளது. அத்துடன் ஆயுத மீளேற்றுமதியில் காணப்பட்ட விதிமுறைகளும் தளர்த்தப்படும் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கட்டுப்பாடுகள் காரணமாக வெளிநாடுகளில் முற்பதிவுகளை இழந்து வரும் சுவிஸ் ஆயுதத்துறைக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகள் தொடர்பில் தொழில்துறையினர் மற்றும் அரசியல் தரப்பினர் சுட்டிக்காட்டியதை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு அல்லது சர்வதேச மோதலில் ஈடுபட்டிருந்தால் அல்லது மனித உரிமைகளை கடுமையாக மீறியிருந்தால் சுவிட்சர்லாந்து இதுவரை காலமும் ஆயுத ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கியிருக்கவில்லை. இதற்கமைய தற்போது சட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்களின் அடிப்படையில் யுக்ரைனுக்கு நேரடியாக ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
Which Ukraine is using to counter the
Kushner as well. They huddled into the early hours with Putin.
Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விருப்பம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த 2022 பிப்ரவரி முதல் நடைபெற்று வரும் யுக்ரைனுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விருப்பம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது அமெரிக்க ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். முன்னதாக ஸ்டீவ் விட்கோப் மற்றும் ட்ரம்பின் மருமகன் உள்ளிட்டோர் அடங்கிய அமெரிக்க தூதுக்குழு சுமார் 5 மணி நேரம் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. மாஸ்கோவில் இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தை முழுவதுமாக யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் பின்னணியில் ஏராளமான விடயங்கள் காணப்படுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார்.
Ukraine ceding parts of the east.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்றதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.